ஹஜ் பெருநாள் வந்த சரித்திரம் கேளுங்கள்.
அப்படின்னா ஸ்க்ரீனில் போடுவோம்.
அந்த இப்ராஹிம் நபி செய்த தியாகத்தை தெரிந்து கொள்ளுங்கள். கீழே பார்த்துக்கிட்டே பாடு, அப்போ தான் கீழே பார்த்து பாடு.
இந்த மைக்கே
ம், சரி. ஹஜ் பெருநாள்.
ஹஜ்ஜின் பெருநாள் வந்த சரித்திரம் கேளுங்கள். அங்க இப்ராஹிம் நபி செய்த தியாகத்தை தெரிந்து கொள்ளுங்கள்.
ம்.
ஒரு நாள்
ஏன் இந்த மைக் பேச மாட்டேங்குது?
நீ பாடு. ஒரு நாள் இரவு.
ஒரு நாள் இரவு நபி இப்ராஹிம் புன்னகை கண்டார்கள். அருமை மகனாய் இஸ்மாயில் அறுத்து பலியிட வந்தார்கள்.
வீடியோ தான் பார்த்துட்டு இருக்கேன். சீக்கிரம்.
ஃபஸ்ட்லேருந்து பாடுவாங்க. ஃபஸ்ட்லேருந்து பாடு. ஆறு பாட்டு நீ பாட்டு. ஹஜ் பெருநாள் பெருநாள்.
ஏன் தொண்டையை பேச மாட்டேங்குது.
நான் சொன்ன மாதிரி உனக்கு கிஃப்ட் கிடையாது.
ஹஜ்ஜின் பெருநாள் வந்த சரித்திரம் கேளுங்கள். அங்க இப்ராஹிம் நபி செய்த தியாகத்தை தெரிந்து கொள்ளுங்கள்.
ஒரு நாள்
ஒரு நாள் இரவு நபி இப்ராஹிம் உணவு கண்டார்கள். அருமை மகனாய் இஸ்மாயில் அறுத்து பலியிட வந்தார்கள்.
அதனை அறிந்த.
இவனை இந்த அண்ணா ஆஜிரா அலங்கு பொருந்திய வைத்தார்கள். மலைகள் சூழ்ந்த காட்டு பகுதிக்கு மகனை அழைத்து சென்றார்கள். கருங்கல் பாறை கழிவு மகனை கழிவு பழுக்க செய்தார்கள். கூரான நல்ல கத்திய கொண்டு உரல் வரை அறுக்க என்றார்கள். கத்தி மக்கதினால் பாறையில் கோபத்தில் வைத்தார்கள். பாறை இரண்டாக பிளந்ததினாலே ஜிப்ரீல் வந்து வாழ்க்கை கூறி பறந்தார்கள். நபி நோக்கம் நானே கிள்ளி நபியே கொண்டார்கள். நல்லது செய்தி நம்மை பற்றி சைத்தியம் வழி வழிவகுத்தி. ஹஜ் பெருநாள் அதே தியாக திருநாள். ஹஜ் பெருநாள் வந்த சரித்தி கேளுங்கள். அங்க இப்ராஹிம் செய்த தியாகத்தை தெரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளிரவு நபி இப்ராஹிம் உணவு கருவு கண்டார்கள். அருமை மகனா இஸ்மாயிலை அறுத்து வழியிட வந்தார்கள். இவனுக்காக தம்மைய தரும் இஸ்மாயில் நபி செய்தார்கள். இவனை இந்த அண்ணா ஆஜிரா அங்கு பம்பியே வைத்தார்கள். மலைகள் சூழ்ந்த காட்டுப்பகுதிக்கு மகனை அரித்து சென்றார்கள். கருங்கல் பாறை கழிவு மகனை கழிவு பகுக்க செய்தார்கள். கூரான நல்ல கத்தி கொண்டு புரள்வலை அறுக்க முயன்றார்கள். கத்தி மகனால் பாறையில் திளைச்சார்கள்.